வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரேஷன் கடை ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கிய அப்டேட்டை தான் பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ரேஷன் கடை ரிசல்ட் கட்டுனர் வந்து நடத்துனர் இருவருக்குமான ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது ஸோ மாவட்ட வாரியாக வெளியிடப்படும் அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 7 மாவட்டங்களுக்கு இந்த ரிசல்ட் ஆனது விட போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. வாங்க வீடியோ போகலாம். ஸோ இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு மாத கணக்கில் இல்லைங்க, கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாயிடுச்சு இந்த ரிசல்ட்டு விடத்துக்கான டைம் முடிஞ்சு. ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இதை விடலை. ஸோ இதுக்கான காரணங்கள் ஈரோடு எலெக்ஷன், அதே மாதிரி சென்னையில் இன்னும் ஆள் எடுக்கலை அப்படின்ட்டு நிறைய வேக்கன்சிகள், அந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்த நிலையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் முடிச்சிருக்காங்களோ ஸோ அந்தந்த மாவட்டத்துக்கு போன வருடம் எப்படி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு 2 மாவட்டங்கள் 5 மாவட்டங்களுக்கு ரிசல்ட் விட்டாங்களோ ஸோ அதே போல் தான் இந்த முறையும் வந்து ரிசல்ட்டை விட அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 7 மாவட்டங்களுக்கான ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா விட போகிறதா சற்று முன் தகவல் வந்திருக்கு. ஸோ அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர், நாகப்பட்டினம், கும்பகோணம், தஞ்சாவூர், சேலம், அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருந்துறை, இந்த மாதிரி ஒரு 7 மாவட்டங்களுக்கு ரிசல்ட்டு தயாராக இருக்குது. ஸோ விட போகிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக பணி நியமனம் பண்ணிவிடுவாங்களா அப்படின்றது. ஸோ ரிசல்ட்டு விட்டாங்கன்னா சரிங்க, அடுத்த கட்டம் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனம். இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு வருடம் வரை உங்களுக்கு வந்து இது தற்காலிகம் தான். ஒரு வருடத்திற்கு மேலே தான் உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது வேறு எந்த முறையிலையாவது நீங்கள் இந்த ரேஷன் கடை வேலையை வாங்கியிருக்கீங்களா அதெல்லாம் செக் பண்ணி தான் உங்களுக்கு இந்த வேலையை பர்மனெண்ட் பண்ணுவாங்க. அது வரையும் நீங்கள் இந்த வேலையில் டெம்ப்ரவரி தான் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ இந்த ரிசல்ட்டை வந்த உடனே நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்று, அதாவது இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே அப்படின்ற மாதிரி தகவல் இன்று வந்திருக்கு. ஸோ எப்போ வந்தாலும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ அது நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்றதையும் நாமளே சொல்லிவிடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடிய அந்த லைக்கும் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.